குரு பார்க்க கோடிப்பாவ நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. அப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்கறது சிறப்பு. ஐந்தாம் இடத்துல குரு இருந்தால் குழந்தைகள் மூலியமா நற்கல்வி, நல்லொழுக்கம், விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு, விஞ்ஞானத்துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் கொடுத்து பெற்றவங்களுக்கு குழந்தைகள்னால நல்ல பெயர் தானாக தேடி வருங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால தாராளமாக சொந்த தொழில் செய்யலாம். கூட்டு தொழிலில் முற்பகுதி லாபம் கிடைக்காது, பிற்பகுதி லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமை, சங்கடங்கள், வேதனைகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட மே 1ஆம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். கடந்த 7.5 வருஷமாக பட்ட கஷ்டத்திலிருந்து விலகி வந்து ஆறுதல் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பான காலமாக இருக்கிறனால யாருக்குமே கிடைக்காத நாட்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. யாரும் செய்யாத செயல் நீங்கள் செஞ்சீங்கன்னா யாருக்கு கிடைக்காத வெகுமதி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தருங்க. சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் 2024ஆம் வருடம் தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுதுங்க.